வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது voulez-vous parler en français, அதாவது
நீங்கள் பிரெஞ்சு பேச ஆசைப்படுறீங்களா என்ற தலைப்பில் பார்ட்டு சொல்லித்தரப்போகிறேன்.
நீங்கள் ஃப்ரெஞ்சு பேசணுன்னா முதல்ல நீங்கள் குழந்தைங்க மாதிரி சின்ன சின்ன வார்த்தைங்களை நீங்கள் பேச பாருங்கள். அதை வச்சு எப்படி வாக்கியங்களாக அமைக்கலாம் அப்படின்னு சும்மா ட்ரை பண்ணி பாருங்கள். தப்போ சரியோ நீங்கள் அதை ட்ரை பண்ணி நீங்கள் அந்த வார்த்தைங்களை உச்சரித்து பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் கிராமர் நீங்கள் கற்றுக்கிட்டிங்கன்னா ஃப்ரெஞ்சு நீங்கள் பிழை இல்லாமல் எழுதவும் படிக்கவும் செய்யலாம். அப்புறம் நல்லாவும் பேசவும் செய்வீங்க.
அதனால் நம்ம அடிக்கடிக்கு பயன்படுத்தக்கூடிய வாக்கியத்தை சொல்லிவிட்டு அதில் இருக்கும் வார்த்தைகளையும் சொல்கிறேன். கடைசியாக இது எந்த வெர்பு, இது பல விதமாக எப்படி சொல்லுவாங்க அப்படின்னு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன்.
கூடவே நீங்கள் இந்த வார்த்தைங்களாம் நல்லா கேட்டு சொல்லி பாருங்கள். அப்புறம் நீங்களும் ஃப்ரெஞ்சு ஈஸியாக பேசுவீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு பசிக்குது அப்படின்னு ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai faim, j'ai faim. ஜேனா எனக்கு இருக்கிறது, faim அப்படின்னா பசி. இங்கிலீஷில் எப்படி சொல்லுவேன்னா I am hungry. எனக்கு குளிராக இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai froid, j'ai froid அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷில் I am cold. எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லணுன்னா ஃப்ரெஞ்சில் j'ai peur, j'ai peur அப்படின்னு சொல்லணும். இங்கிலீஷில் I am scared. எனக்கு வெக்கமாக இருக்குது, அதாவது ஏதோ ஒன்று செய்கிறீங்க, அது வந்து தப்பாக முடிஞ்சிடுச்சு, அப்போ அது நம்மளுக்கு அசிங்கமாக இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த ஃபீலிங்குக்கு சொல்கிறதுக்கு j'ai honte, j'ai honte.
இங்கிலீஷில் இதுக்கு எப்படி சொல்லுவாங்கன்னா
I am ashamed. எனக்கு தாகமாக இருக்குது அப்படின்னு ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai soif, j'ai soif. இங்கிலீஷில் I am thirsty. எனக்கு தூக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்கு ஃப்ரெஞ்சில் j'ai sommeil, j'ai sommeil. இங்கிலீஷில் I feel sleepy.
எனக்கு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா
J'ai des soucis, j'ai des soucis. இங்கிலீஷில் I have problems. எனக்கு துணிச்சல் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai du courage. நான் தைரியமாக இருக்கிறேன் அப்படின்னு ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா je suis courageux.
இதுக்கு இங்கிலீஷில் I am courageous.
எனக்கு பொறுமை இருக்குது அப்படின்னு ஃப்ரெஞ்சில் சொல்கிறதுக்கு
J'ai de la patience,
Patience அப்படின்னா பொறுமை. இங்கிலீஷில் I have patience. எனக்கு தேவை அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் பேசணுன்னா j'ai besoin.
பேசுவான் அப்படின்னா தேவை.
இங்கிலீஷில் சொல்வோம் I need.
நான் பிழை செய்திருக்கிறேன் சொல்லிலோ அல்லது செயலிலோ அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா
J'ai tort. J'ai tort அப்படின்னு சொல்லணும். இதற்கு இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்னா I am wrong. அதுவே நான் சொன்னது செய்தது சரி அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai raison. J'ai raison raison. அதுவும் இதுக்கு இங்கிலீஷில் எப்படி சொல்வோம்னா I am right. எனக்கு அதிர்ஷ்டம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai de la chance. J'ai de la chance. இங்கிலீஷில் I am lucky. எனக்கு நேரம் இருக்கிறது அப்படின்னு நீங்கள் ஃப்ரெஞ்சில் சொல்லணுன்னா j'ai le temps. J'ai le temps. Le tempsனா நேரம். இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லுவேன்னா I have the time.
அவ்வளோதாங்க, நான் சில சென்டென்ஸ்லாம் சொல்லி கொடுத்துருக்குறேன். இந்த சென்டென்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஜேவை யூஸ் பண்ணி சொல்லி கொடுத்துருக்குறேன். ஜே என்பது அவ்வார் ஒக்ஸிலரி வெர்பு. ஜே அப்படின்னா என்னிடம் இருக்கிறது அல்லது நான் வைத்திருக்கிறேன். இன்னும் ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனாக்கா, என்னிடம் ஒரு பேனா உள்ளது. இதை ஃப்ரெஞ்சில் எப்படி சொல்லுவோன்னா J'ai un stylo. J'ai என்னிடம் உள்ளது, un ஸ்டிலோன்னா ஒரு பேனா.
Tu as. Tu ஆனா நீ வைத்திருக்கிறாய். இல் ஆனா அவன் வைத்திருக்கிறான். எல் ஆ அப்படின்னா அவள் வைத்திருக்கிறாள். Nous avons அப்படின்னா நாங்கள் வைத்திருக்கிறோம். Vous avez அப்படின்னா நீங்கள் வைத்திருக்கிறீர்கள்.
இல் சோ அப்படின்னா அவர்கள் வைத்திருக்கிறார்கள். எல் சோ அப்படின்னாலும் அவர்கள் வைத்திருக்கிறார்கள். ஆனால் உங்களுக்கு இதில் டவுட் வரும், இல் சோக்கும் எல் சோக்கும் என்ன டிஃப்ரெண்ட் இருக்குன்னு. இல் சோ என்பது பன்மையில், அதாவது பெண்களையும் ஆண்களையும் கலந்து குறிப்பிட்டு சொல்வது. ஆனால் எல் சோ அப்படின்னா பன்மையில் பெண்களை மட்டுமே குறிப்பிட்டு சொல்வது. இங்கிலீஷில் they have அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு இல் சோ எல் சோ பற்றி ஏதாவது குழப்பம் இருந்துச்சுன்னா இதை பற்றி சொல்லித் தரும்போது உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போதைக்கு இதை வச்சு நீங்கள் குழப்பிக்க வேண்டாம்.
நான் ஜே வச்சு நிறைய சென்டென்ஸ்லாம் சொன்னேன் இல்லைங்களா? ஜே ஃபேன், ஜே ஃப்ருவா அப்படின்ட்டு. அதுபோல் நீங்கள்
Tu as, il a, elle a, nous avons, vous avez, ils sont, elles sont. இதை வச்சு நீங்கள் ஃப்ராஸ் அமைச்சு பாருங்கள். இன்றைய செகண்ட் பார்ட் முடிஞ்சுது. நாம் தேர்ட் பார்ட்டில் சந்திக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு நான் போகிற வீடியோஸ்லாம் கண்டினியூவாக கிடைக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மற்றும் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.